என்னம்மா ஃபோன் பண்ணி இருக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றுங்க இல்லையா, தூக்கம் வரமாட்டேங்குது, அதுக்காகத்தான் நான் ஃபோன் பண்ணேன். அப்போ நான் என்னம்மா செய்ய முடியும்? உங்களுக்கு தூக்கம் வரல, நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் நல்லா ஒரு பாட்டு பாடுவீங்களா ஐயா, அந்த பாட்டை மட்டும் பாடிட்டீங்கன்னா எனக்கு தூக்கம் வந்துன்னு நினைக்கிறேன். பாட்டியினுடைய அன்பு கட்டளையை போதகரால் தட்ட முடியவில்லை. ஒரு பாட்டும் பாடி முடிச்சிட்டாரு. வைக்கட்டுமா அப்படின்னார். சரிங்க ஐயா, போனை வைங்க, வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுது, மணி பத்தரை ஆச்சுது. மீண்டும் போன் வந்தது. ஐயா இன்னும் எனக்கு என்ன வரல, தூக்கம் வரல. அதனால என்ன செய்யுங்க ஐயா, எனக்கு நீங்கள் அழகாக கதை சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கதை ஒன்று சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன செஞ்சிருவேன், தூங்கிடுவேன். பிரசங்கத்தில் கதை சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அந்த கதையில் ஒன்று சொன்னீங்கன்னா நான் தூங்கிடுவேன். போதகருக்கு என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல. கதை சொன்னார் போதகர், ஃபோனில் கதையை சொல்கிறார். பாட்டியம்மா கேட்டு முடிச்சுட்டு, சரியா நான் படுக்க போகிறேன். இவருக்கு இப்பொழுதுதான் சந்தோஷம், அம்மா விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு சரியம்மா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டார். இன்னும் சில மணித்துளிகள் கடந்தது. இவர் நாளைக்கு ஆயத்தமாகி ஆலயத்துக்கு போகணும். ஆனால் ராத்திரி திடீரென்று இரண்டு மணிக்கு போன் வருது. போனை போய் எடுத்தார். அதே யார் தான், அதே பாட்டியம்மா தான். எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குதுயா. போதகருக்கு கொஞ்சம் கோபம் வந்துச்சு, நெருடலாயிட்டார். எதுக்குமா தூக்கம் வர மாட்டேங்குது? அந்த அம்மா சொன்னாங்க, யாரோ ரெண்டு பேர் என்னைய தொடர்ந்து வர்ற மாதிரி இருக்குதுயா, யாரோ ரெண்டு பேர். அதுக்கு நான் என்னமா செய்ய முடியும்? அந்த ரெண்டு ஐயா, அந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரிஞ்ச தயவு செய்து சொல்லிருங்க ஐயா அப்படின்னு சொல்லி பாட்டியம்மா கேட்டாங்க. கேட்ட உடனே போதகருக்கு என்ன செய்ய, சரிம்மா நீங்கள் இப்போ உறங்குங்க, நான் காலையில் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன செஞ்சிருவேன், சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டார். காலையில் ஆலயத்துக்கு போனார். கண்ணுக்கு எதிராக யார் தான் இருக்கிறா? பாட்டியம்மா. ஐயா எப்பொழுதுமே கண்ணுக்கு முன்னாடி இருந்துச்சு, நல்லா அழகாக இசை வாசிப்பார். சரிதானா? பாருங்கள், பாட்டியம்மா முன்னாடி இருக்கிறாங்க. போதகருக்கு ஆராதனை முடிஞ்சோன்னா என்ன கேட்பாங்கன்னு சொல்லி தெரியலையே, அந்த ரெண்டு பேரை சொல்லுங்கன்னு கேட்பாங்களே அப்படின்னு சொல்லி யோசித்துக்கிட்டே இருந்தார். ஆராதனை முடிந்தது. அவர் நினைத்த மாதிரியே பாட்டியம்மா வந்தாங்க. ஐயா அந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியுமா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்ட உடனே போதகர் சொன்னார், ஆமாம்மா நேற்றே கண்டுபிடிச்சிட்டேன், நான் நேற்று நைட்டே என்ன செஞ்சிட்டேன், அந்த ரெண்டு பேர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். சொல்லுங்க ஐயா, யார் யா அந்த ரெண்டு பேர்? உடனே போதகர் சொன்னார், யார் தெரியுமா? நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து வருகிறார்கள். யாரு? சத்தமா சொல்லுங்க, யாரு?
நன்மையும் கிருபையும் இம்மட்டும் நம்முடைய சேகரத்தை ஆண்டவர் நன்மையும் கிருபையுமாய் தொடர்ந்து வந்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தை நன்மையும் கிருபையுமாய் அவர் நடத்தி வந்திருக்கிறார். இம்மட்டும் நன்மையும் கிருபையுமாய் உங்கள் வாழ்வை ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். நீங்கள் கையிட்டு செய்த எல்லா காரியங்களிலும் கர்த்தர் பாக்கியத்தை தந்திருக்கிறார். அந்த நன்மையும் கிருபையும் இந்த பண்டிகை நாளிலே உங்களை தொடர்ந்து வரும். ஹல்லேலூயா. நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து வருவதற்கு அவர் உங்களோடு கூட இருக்கிறவர், உங்களை நேசிக்கிறவர், உங்களுக்கு சகல பாக்கியங்களையும் தருகிறவர். எல்லா பாக்கியங்களையும் தந்த ஆண்டவருக்கு இந்த ஆராதனையிலே நன்றி சொல்வதற்காக கூடி வந்திருக்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பேச கற்றுக் கொடுக்கும் பொழுது நாம் அநேக வசனங்களை சொல்லிக் கொடுப்போம். அதுபோல ஜெபம் பண்ணி முடித்த உடனே வீட்டு வீடுகளிலே ஆலயங்களிலே நாம் ஜெபம் பண்ணி முடிச்சோன்ன ஒரு ஜெபத்தை சொல்லுவோம். என்ன ஜெபம்? சத்தமாக தான் சொல்லுங்களேன். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபோதும் மறவாதே. எல்லாரும் நம்முடைய நெஞ்சில கரங்களை வைத்து மார்புல கையை வைத்து சொல்ல போறோம். இந்த வசனத்தை எல்லாரும் சேர்ந்து சத்தமா சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அவர் செய்த சகல உபகாரங்களையும் என் மனமே ஒருபோதும் மறவாதே. யார் செய்த உபகாரம்? கர்த்தர் செய்த உபகாரத்தை என் மனமே ஒருபோதும் மறவாதே. நூற்றி மூன்றாம் சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். அந்த நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே முதல் இரண்டு வசனங்கள் சொல்கிறது. சத்தமா வாசிங்க ஒருவர். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்ன செய்யாதே. இப்போ சொல்லுங்க, என் மனமே மறவாதே. சொல்லுங்க, என் மனமே மறவாதே, கர்த்தரை ஒருபோதும் மறவாதே.
கர்த்தரை ஒருபோதும் என் மனமே மறவாதே. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஏன் மறக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே மூன்று நான்கு ஐந்து வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது முதலாவது சொல்லுகிறார், உன் அக்கிரமங்களை எல்லாம் என்ன செய்திருக்கிறார்? மன்னித்திருக்கிறார். கர்த்தர் என்னை மன்னித்திருக்கிறார். கர்த்தர் என்னை மன்னித்திருக்கிறார். நாம் செய்த தவறுகள், நாம் செய்த தீமைகள், நாம் செய்த அக்கிரமங்கள், இவைகளுக்கெல்லாம் கடவுள் ஒரு கணக்கு போட்டு ஒரு தண்டனை கொடுத்தா யாரும் வாங்க முடியுமா? முடியாது. அவர் மன்னித்தார். அவருடைய மன்னிக்கும் கரம் நம்மோடு கூட இருந்தது. அதை நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே பாருங்கள், சொல்லப்பட்டு இருக்கிறது. பதினோரு வாசியுங்கள். அவர்கள் மேல் அவர் கிருபை இருக்கிறது. பத்தாவது வசனம், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக செய்யாமல் அவர் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக சரி கட்டாமலும் இருக்கிறார். பனிரெண்டாவது வசனம், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். அடுத்த வசனம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்கியிருக்கிறார். ஆண்டவர் நம்மை மன்னித்திருக்கிறார். கர்த்தர் நம்மை மன்னித்திருக்கிறார். நாம் செய்த தவறுகளை எல்லாம் கர்த்தர் மன்னித்திருக்கிறார். நாம் செய்த தீவினைகளுக்கெல்லாம் கர்த்தர் தண்டனையை கொடுக்கவில்லை. தகப்பன் இறங்குவது போல, ஒரு தகப்பன் தன் புத்திரனை நேசிப்பது போல கர்த்தர் நம்மை நேசித்து நமக்கு இரக்கம் பாராட்டி நம்மை மன்னித்திருக்கிறார். அன்பே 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 ஆருயிர் உறவே, ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே, ஒரு நாளும் தை கண்
கண்டேனையா
அந்நாள் என்னையே வெறுத்தேனையா, ஒரு நாளும் தயை
வெறுத்தேனையா கண்டேனையா
அந்நாள் என்னை வெறுத்தேன் ஐயா, உம் தயை பெரிதையா, என்மே உம் தயை பெரி. எல்லாரும் கரங்களை தட்டி. ஆ, உம் தயை பெரிதையா, என்மேல் உம் தயை பெரிதையா. அன்பே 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 ஆருயிர் உறவே, ஆனந்தமா நந்தமே, ஆனந்தமா நந்தமே. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? இறங்கியிருக்கிறார், மன்னித்திருக்கிறார். நம் பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்திருக்கிறார். மார்ட்டின் லூத்தர் அப்படின்னு ஒரு தெய்வ மனிதர், அவர் நம்முடைய புராட்டஸ்டன்ட் இயக்கத்தை உருவாக்கியவர். இந்த மூமெண்ட்டுகளை அவர் தான் காரணமாக இருந்தவர், மார்ட்டின் லூத்தர். அவர் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து வெளியே வந்தவர். அவருக்கு ரொம்ப சோர்வாயிடுச்சு. ஒரு நாள் கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஏன் அவருக்கு கவலை? அவருக்கு அநேக துன்பங்கள் வந்தது. அப்பொழுதெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய கவலை அவரை அதிகமாக வாட்டிக் கொண்டிருந்தது. அவர் தனிமையில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய காதுக்குள் ஒரு சத்தம் ஒலித்து கொண்டே இருக்குமா. மார்ட்டின் லூத்தர், நீ இவ்விதமாக அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாய், ஆனால் நீ செய்த தவறுகள், நீ செய்த தீமைகள் ஒன்றுமே மன்னிக்கப்படவில்லை தெரியுமா என்று ஒரு சத்தம் அவருடைய காதுக்குள் எப்பொழுதும் தொனித்து கொண்டே இருக்குமா. இவர் சோர்ந்து போய் விடுவார், இவர் கவலையோடு உட்கார்ந்து விடுவார். இவ்விதமாக ஒரு நாள் அவருடைய அலுவலகத்திலே பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் காதுக்குள்ளே இதே சத்தம் கேட்டது. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று நிச்சயம் இருக்கிறதா? நீ எத்தனை தீவினைகளை செய்திருக்கிறாய், ஆனால் கடவுளுக்காக பெரிய காரியம் செய்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பது உனக்கு நிச்சயமா? அப்படி சொல்லி அவருடைய காதுக்குள்ள அந்த குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. இப்படி பல முறை பல நாட்கள் அவருக்கு இந்த இரிட்டேஷன் இருந்து கொண்டே இருந்ததுனால அன்றைக்கு அலுவலகத்தில் அவர் இருந்து கொண்டு இருக்கின்ற பொழுது திடீரென்று சொல்லி அவர் ஒரு ஒயிட் பேப்பரை எடுத்தார், ஒரு வெள்ளைத்தாளை எடுத்தார், தன்னுடைய டேபிளில் வைத்தார். தன்னுடைய டேபிளில் வைத்து விட்டு அந்த டேபிளில் அங்கே இருந்த கருப்பு இங்க் பாட்டில் எடுத்து அந்த ஒயிட் பேப்பரில் ஊற்றினார். இப்போ சொன்னார், பாட்டில் இருந்தது. அந்த சிகப்பு இங்க் பாட்டில் எடுத்தார். முதலாவது என்னைக்கு ஊற்றிருந்தாரு? கருப்பு. அதுக்கு மேலே ரொம்ப திக்கா எதை ஊற்றிட்டாரு? ரெட்டிங்க ஊற்றிட்டார். அந்த சிகப்பு எங்க ஊத்துற உடனே இப்பொழுது சொன்னார், கருப்பு மறைந்து போய்விட்டது. அவர் சொன்னார், ஆம், நான் தவறு செய்தவன் தான், ஆனால் எனக்காக மரித்த கிறிஸ்து, எனக்காக மரித்த இயேசு, அவர் ரத்தம் சிந்தினபடியினாலே என் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு விட்டது என்பதை நிச்சயிக்கிறேன். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் தீமைகள் செய்த நம்மை, பாவங்கள் செய்த நம்மை, அக்கிரமங்கள் செய்த நம்மை, தவறுகள் செய்த நம்மை தண்டிக்காமல் அவருடைய இரத்தத்தினாலே மீட்டெடுக்கப்பட்டு அவர் நமக்கு வாழ்வு தந்ததினாலே இன்றைக்கு இந்த பந்தலின் கீழே உட்கார்ந்து மூன்றாவது தோத்திர பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் நோய்களை மன்னித்தவர். இரண்டாவதாக சொல்லுகிறார், என் நோய்களை மன்னித்தவர். அந்த நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே நீங்கள் பாருங்கள், அவர் உன் நோய்களை எல்லாம் முதலாவதாக என்னை மன்னித்தார். இரண்டாவதாக என் நோய்களை அவர் என்ன செய்தார்? குணமாக்கினார். குணமாக்கினார். எத்தனை சரீர பலவீனங்கள், எத்தனை சரீர காரியங்கள், சரீரத்திலே வந்த அநேக நோய்கள் ஒன்று நம்மை அணுகாதபடி கர்த்தர் கிருபையாய் கிருபையாய் சுகம் கொடுத்தார். ஜெகோவா ராஃபா, அவர் நம்முடைய பரிகாரி, அவர் நமக்கு சுகம் தந்த தேவன். அவரை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. என் ஆத்துமாவே கர்த்தரை மறவாதே, அவர் என் நோய்களை எல்லாம் என்ன செய்தார்? குணமாக்கினார், மன்னித்தார், குணமாக்கினார். சங்கீதக்காரன் இங்கே இந்த குணத்தை குறித்து சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், தன்னுடைய வியாதியை குறித்து அவர் அதிகமாக சொல்லாமல் இந்த காரியத்தை குறித்து பார்க்கும் பொழுது அவருக்கு இருந்த மனவேதனைகள், மனதின் காயங்கள், அவருக்கு இருந்த மனதின் பலவிதமான போராட்டங்கள், மனதிலே இருந்த பலவிதமான குழப்பங்கள் அவருக்கு அது சரீரத்திலே பலன் குன்றி போய்விட்டது. அவருடைய சரீரத்தின் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது, அவருடைய குடல்களெல்லாம் எரிகிறது என்று எழுதுகிறார். காரணம் மனநோய். மனநோய். இன்றைக்கு அநேகருடைய வாழ்விலே தாங்கள் செய்த தவறுகளை அறிக்கை செய்யாததினாலே, தாங்கள் செய்த தவறுகளை கடவுளுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறதுனாலே மன நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால தான் நிறைய பேருக்கு இரவுல என்ன வர்றதில்லை, சொல்ல மாட்டேங்கிறீங்களே, தூக்கம் வர மாட்டேங்குது. செய்த தீவினைகள் எல்லாம் முன்பதாக இருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர், அவர் ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருடைய கணவர். அப்பொழுது அங்கே இருந்த ஒரு பெரிய மரம், எல்லோரும் சொன்னார்கள், சார் இந்த மரத்தை நீங்க எடுத்து அழகா உங்களுடைய தேவைக்காய் உங்களுடைய காரியங்களுக்காய் நல்ல கட்டில் செய்து போட்டு வீட்டில் பயன்படுத்தலாமேன்னு சொல்லி கேட்டாங்க. அவர் சொன்னார், ஒரு காரியத்தை சொன்னார். நான் கட்டில் செய்கிறதெல்லாம் எழுதிதான், ரொம்ப லேசான காரியம்தான். ஆனால் அந்த கட்டில் படுத்திருக்கும் பொழுது எனக்கு என்ன வரும்? ஆ இதுதான் வரும், இதுதான் வரும். மரம் தான் என் முன்னாடி வந்து நிற்கும். மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அநேகர் தாங்கள் செய்த தீமைகளை கடவுளின் சமூகத்தில் அறிக்கையிடாமல், அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்படாமல், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்படாமல் தாங்கள் இன்றைக்கும் மனநோயாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் ஒரு சகோதரன் ஒரு போதகரை பார்க்க வந்தானா. அந்த ஐயாட்ட வந்து சொன்னானா, ஐயா நான் ஒரு கிறிஸ்தவன், எனக்கு என்னதோ தெரியல, கொஞ்ச நாளா மயக்கம் வந்து கொண்டே இருக்கிறது, நான் மயங்கி விழுந்து விடுகிறேன். அந்த மயக்கம் எப்போ வருதுன்னா எனக்கு சிலுவையை பார்க்கும் பொழுது வருகிறது. டாக்டர் அநேகரை நான் பார்த்து விட்டேன், அநேக மருத்துவர்களை பார்த்து விட்டேன். எங்கேயாவது சிலுவையை பார்த்துட்டா போதும், அங்கே என்ன செஞ்சிருவேன், கீழே விழுந்துருவேன். எத்தனையோ மருத்துவர்களை அணுகி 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 எனக்கு குணமாகவில்லை. உடனே அந்த ஒரு நாள் ஒரு மனநல மருத்துவரிடத்தில் போனேன். என்னுடைய பிரச்சனையை சொன்னேன். அவர் சொன்னார், என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு காரியத்தை சொன்னார். சகோதரா, நீ சிலுவையை பார்த்த உடனே உனக்கு மயக்கம் வருதுன்னா சிலுவை எங்கே இருக்கும்? ஆலயத்தில் இருக்கும். ஆலயத்திலே சிலுவை யாருடைய தொடர்புடையது? அங்கே இருக்கின்ற குருக்களுடைய தொடர்புடையது, போதகருடைய தொடர்புடையது. ஆகவே நீ செல்லுகின்ற ஆலயத்திலே போய் அந்த போதகரை பாரு என்று சொல்லிவிட்டார். அவன் போதகரை பார்ப்பதற்கு வந்தான். போதகர் அவனிடத்தில் கேட்டார், அழகா கேட்டார், என்ன சகோதரா எதற்காக வந்தீங்க அப்படி சொல்லி கேட்ட பொழுது அவன் தயங்கி சொன்னான், ஐயா எங்கெல்லாம் சிலுவையை பார்க்கிறேனோ, சிலுவையை எங்கெல்லாம் நான் காண்கின்றேனோ அங்கேயே மயங்கி விழுந்துடுறேன்.
போதகருக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே கேட்டார், ஏன் ஏன் என்று கேட்டார். அவன் சொன்னான், சிலுவையை பார்த்தவுடனே என் மனதில் வருகின்ற ஒரு பெரிய அழுத்தம் என்னை சோர்வுக்குள்ளாக்கி கீழே விழுந்து விடுகிறேன்.